நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my V3 ads MD Thiru Sakthi Anandan அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் தேதி பெயில் கிடைத்து வெளியே வந்தார். வெளியே வந்ததிலிருந்து யாரிடம் பேசலை, உறுப்பினர்கிட்டையும் பேசலை அப்படின்னு சொல்லி நிறைய வதந்திகள் ஏற்பட்டு வண்ணம் உள்ளது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வதந்திகள் பரவுவது ஒரு பக்கம் இருந்தாலும் நமது உறுப்பினர்கள் ஒரு பக்கம், எம்டி ஏன் வந்து பேசலை, அவர் ஏன் மௌனமாக இருக்கிறாரு, பணம் போட கம்பெனியில் பணம் இல்லையா, இல்லைன்னா சொல்லலாமே, உறுப்பினர்கிட்ட நான் பெயிலில் வந்துட்டேன், இனிமேல் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நிச்சயம் உங்கள்கிட்ட நான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் நிபந்தனைகள்லாம் முடிஞ்சு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லலாமே அப்படின்ற மாதிரி நினைக்கின்றனர். இது மட்டும் இல்லாமல் பணம் தருவது பற்றி பேச வேண்டாம், பெயில் கிடைத்த செய்தியை ஒரு மனதார வந்து உறுப்பினர்களுக்கு, இவ்வளோ உறுப்பினர்கள் இருக்காங்களே, ஒன்று அவருடைய உறவினர்கள் மூலயமாகவோ அல்லது மற்ற அத்தாரிட்டி மெம்பர்ஸ் மூலியமாகவோ இது வந்து உறுப்பினர்களுக்கு தெரிவுபடுத்தலாமே, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஏன் மௌனமாக இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதேமாதிரி நமது ஆப்பு வந்து கடந்த 2ஆம் தேதியிலேருந்து ஒர்க் ஆகலை, நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. சாரி, 1ஆம் தேதியிலேருந்து ஒர்க் ஆகலை, சரிங்களா? அது வந்து பார்த்தோன்னா ஆப்பு வேலை செய்யவில்லை. இதால் வந்து பல்வேறு தவறான எண்ணங்கள் உறுப்பினர்களுக்கு ஏற்படுகிறது. ஒன்று, அதை பற்றினாச்சும் யாருக்கிட்டனா வந்து அத்தாரிட்டி மெம்பர்ஸ் உறுப்பினர்கிட்ட சொல்லி ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நமது my V3 ads உறுப்பினர்கள் நினைக்கின்றனர், சரிங்களா? அதேமாதிரி இந்த ஹப்பு 10 நாட்கள் தான் விடுமுறை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இன்றளவும் வந்து அந்த ஹப்பு வந்து திறக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து உறுப்பினர்கள் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க நண்பர்களே. இதெல்லாம் வந்து உறுப்பினர்கள் ஒரு மனக்கவலையில் குமரலில் அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. சரியா? எம்டி வந்து இவ்வளோ நாள் பேசலை, அப்ளிகேஷன் இவ்வளோ நாள் வேலை செய்யலை, அப்பு திறக்கலை. அதே மாதிரி வந்து ஸ்டோர், அந்த 1000 ஸ்டோர்களுக்கு வந்து இன்னும் பொருட்கள் அனுப்பலை, ஸ்டோரில் வந்து பொருள் இல்லாமல் இருக்குது. அந்த பொருள் கொடுத்த அட்வான்ஸ் கொடுத்தவங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா வந்து ஒரு பெரிய பில்டிங்கில் தான் வைக்க முடியும். அந்த பில்டிங் வைக்கிறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்து பே பண்ணி தான் அந்த கடையை, அந்த ஷாப்பை வந்து திறந்துருப்பாங்க, my v3 ஷாப்பை. அது வந்து இன்னும் அப்படியே பெண்டிங்காக இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. யாருன்னா நமது my v3 ads உறுப்பினர்கள். சரிங்களா? இந்த எல்லா கொஷினுக்கு காரணம் என்னன்னா நமது எம்டி அவர்கள் பேசாமல் இருக்கிறது தான் காரணம். ஆனால் எம்டி சார்பாக வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தர் பேசலாம், எம்டி தான் பேசக்கூடாது. எம்டி சார்பாக யாராவது ஒருத்தர் தெளிவாக எல்லா விளக்கத்தையும் நமது எம்டி ஃபார்ம் சேனலிலோ அல்லது வெப்சைட்லேயோ வந்து அவர் தெளிவாக சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இப்படிலாம் இருக்குது, அதால் வந்து எம்டி வந்து வெகு விரைவில் பேசுவார், இந்த நிபந்தனைகளாம் தளர்ந்தவுடன் கண்டிப்பாக உங்ககிட்ட பேசுவார், உங்களுக்கு தேவையான என்னென்ன விஷயங்களோ எல்லாத்தையும் செய்வார் அப்படின்ற மாதிரி அத்தாரிட்டி மெம்பர்ஸ் இல்லைன்னா யாராவது ஒரு நபர், சரிங்களா, நம்பிக்கையான நபர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலிமா கருத்துக்களை வந்து தெரிவிக்கலாம் உறுப்பினர்களுக்கு. அப்போ ஓரளவுக்கு மன ஆறுதலாக இருக்கும் அப்படின்ற மாதிரியே வந்து உறுப்பினர்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நண்பர்களே, கண்டிப்பாக உறுப்பினர்களுடைய கேள்விக்கும் பதிலும் சரியாக தான் இருக்குது, சரியாக கரெக்டாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம நிறுவனத்தில் எம்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன அந்த நிபந்தனைகள் இருக்குது அது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? நம்ம தலையிட முடியாது. ஓகேங்களா? அவர் வந்து இருக்கலாம், எந்த பேட்டியும் கொடுக்கக்கூடாது, யார் மூலியமாகவும் எதுவும் சொல்லக்கூடாது. சரிங்களா? இது மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து பார்த்தோன்னா இருக்கும். அதால் வந்து அவர் அமைதியாக கூட இருக்கலாம். ஒரு காலதாமதம் பண்ணி அடுத்த வரப்போகிற நாட்களில் கூட பேசலாம். இப்படியும் வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. ரெண்டு பக்கமே சரியாக தான் இருக்குது. உறுப்பினர்களுடைய கவலைகளும் கரெக்டாக தான் இருக்குது. அதே மாதிரி எம்டியுடைய நிலைமையும் வந்து சரியாக தான் இருக்குது. அவர் பேசாத காரணம் அது அவ்வளோதான் அது. சரிங்களா? ஸோ இது மாதிரி இருக்கும் பட்சத்தில் உண்மையாக சொல்கிறேன், நமது my v3 ads உறுப்பினர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டனர். மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டனர். ஒன் சைடு இப்படி போகுது, ஒன் சைடு இப்படி போகுது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய உறுப்பினர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, இன்னும் கேட்குறாங்க, ஏன் வந்து ஆப் வந்து இன்னும் வரல. அது ஆப் வந்து புதியதாக ரெடி பண்ணிட்டாங்களாமா, அது வெளியே வருதா இல்லையா? சரிங்களா? அது கூட தெரியுது, ஆப்பை வந்து புதியதாக ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்களாம், அது வெகு விரைவில் வரப்போகுதுன்னு சொன்னாங்க. ஏன் வந்து இன்னும் வரல அப்படின்னு வந்து அதையும் கேட்குறாங்க மக்களே. அதேமாரி தினந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா MyV3 சம்மந்தமான ஏதாவது அப்டேட் வந்திருக்குதா அப்படின்னு நம்மளை கேட்குறாங்க. நாம் என்ன சொல்ல முடியும்? கண்டிப்பாக அந்த செகண்ட் வரைக்கும் எந்த அப்டேட்டும் இல்லை, இது வரைக்கும் எந்த அப்டேட்டும் இல்லை. நாமளும் சில நண்பர்கள்லாம் விசாரித்தோம், பட் இருந்தாலும் இது வரைக்கும் ஒரு அப்டேட்டு கூட இல்லைங்க. சரிங்களா? இதுதான் நம்ம உறுப்பினர்கிட்ட பேச முடியும், சொல்ல முடியும். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் நம்ம இது வந்து கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா வந்து இது வந்து பார்த்தோன்னா ஒரு லீகல் பிரச்சனை, அதால் வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நண்பர்களே, உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல. சரிங்களா? இருந்தாலும் என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. சரிங்களா? அதால் வந்து நீங்கள் நமது நிறுவனம் நல்ல நிறுவனம் தான், அதெல்லாம் ஒன்றும் குறைய சொல்ல முடியாது. சரியா? அந்த நிறுவனத்தில் சில பிரச்சனைகளால் இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா கொஞ்சம் நம்மளுடைய வழி வந்து தடங்கள் ஏற்பட்டுள்ளது. அதை கிளியர் பண்ணோம், அதற்கான ஒரு டைம் வந்து நம்ம கொடுக்க வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. சரிங்களா? அதால் வந்து நம்ம கொஞ்சம் டைம் கொடுப்போம். கண்டிப்பாக ஆப்பும் ஒர்க் ஆகும். ஆப்பை வந்து கண்டிப்பாக வந்து ப்ளே ஸ்டோரில் வர அளவுக்கு வந்து கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணுவாங்க, நம்பிக்கை இருக்குது. சரிங்களா? இந்த செகண்ட் வந்து வராமல் இருக்குது, ஆனால் இருந்தாலும் நமக்கு வந்து அதை அப்படியே விட்டுற மாட்டாங்க, கண்டிப்பாக வரும். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நிச்சயம் நமக்கு ஆப்பும் கிடைக்கும். அதே மாதிரி என்னென்ன தடை செய்யப்பட்டதோ அது எல்லாமும் கிடைக்கும். இந்த நிபந்தனைகள்லாம் தளர்த்தப்பட்டவுடன் கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக நமக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதால் உறுப்பினர்களை நான் வந்து சமாதானப்படுத்துகிறேன், எங்கள் சைடில் இருக்கிறவங்கள. சரியா? நீங்கள் கவலைப்படாதீங்க, இருங்க, வெயிட் பண்ணுங்கள், எல்லாம் நிச்சயம் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்கிறேன். இதில் கேட்குறவங்க கேட்குறாங்க. சரிங்களா? கேட்குறவங்க சரிங்க நீங்கள் சொல்கிறதுக்கு சரிதான், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சிலர்லாம் நம்மளே எதிர்த்து பேசுகிறாங்க, வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் நம்ம தாங்கி தான் ஆகணும். எவ்வளோ நாளாக இப்படியே சொல்லிகிட்ருப்பீங்க, எவ்வளோ நாளாக இப்படியே சொல்லிகிட்ருப்பீங்கன்னு கேட்குறாங்க. எல்லாருக்குமே ஒரே இது தான், கொஞ்சம் டைம் கொடுப்போம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.